ா என்ன சாப்பிட்றீங்க பிஸ்கெட்டா யார் வாங்கி தந்தா மாமாவா நல்லா இருக்கா ம் பாப்பாவை நீ அப்புறம் கடிச்சிடலாம் எது கடிச்ச சாரி சொல்லு கடிக்க மாட்டேன் கடிக்க கூடாதுண்ண யார் பாப்பா பாப்பாவா சகானா ஸ்ரீ சகனா இங்க வாங்க சகனா சகானா அவன் அண்ணன் கூடதான் போவா பாத்துக்காங்க இங்கே வரவே மாட்டா ஆமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oke okay, bye. Okay, bye. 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 Naale